உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இமயமலைக்கு ஆன்மீக பயணம் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
நண்பர்கள் மீது நம்பிக்கை இழந்தவர்கள், இது போன்ற லௌகிக விஷயங்களால் பாதிக்கப்பட்டு சன்னியாசியாகி ஆன்மீகத்தின் ஆழத்தை அறிய என்னை நாடி வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் உளமார்ந்த ஆசீர்வாதம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விரைவில் இமயமலைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
Bye bye, tata, good bye, Gaya.
ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். இதை விட குறுகலான ஒரு தெரு, அனுமதி இல்லாம திபு திபுன்னு ஒரு கூட்டம் வருது. இப்ப
தவெக தரப்பில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது.
எதுக்குடா ஓடுறான்னா முக்குல போலீஸ் வந்து எதுக்குப்பா வந்தீங்கன்னு கேட்டிருக்கு.
ஒரு பிரிவினர் அங்கிருந்து பதறி அடித்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போலீசார் அழைத்ததும் கட்சி கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலைதெறிக்க அவர்கள் அங்கு ஓடக்கூடிய அந்த காட்சிகள், கட்சி கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலைதெறிக்க அவர்கள் அங்கு ஓடக்கூடிய அந்த காட்சிகள் தற்பொழுது ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
போராட வந்திருக்கோம். அப்படியா, இங்க ஏன்பா போராடுற, நான் உனக்கு இடம் ஒதுக்கி தர்றேன். ஐயோ இடம் ஒதுக்கி தர்றியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடுறான்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. சரியான அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு, அண்ணாமலை இவரை கை காட்டினாரு, அண்ணாமலை இவரை கை காட்டல, இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை.
ஏன்னு எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
அண்ணா, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்தி இருக்கிறாங்க. புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்தி இருக்கிறாங்க. அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான்.
நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
ஆனால் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவோம்.
தம்பி முருகேசா, அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி, எதனா பேசுப்பா. டே
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே. பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது.
எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளவுதான். இதுல போட்டி எங்க வந்துச்சு? அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி 50 பேர் போய், சாரிங்க, 50 பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, ஏன் தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அதுக்குள்ள மறந்துடுவீங்களா?
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்?
ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன், மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதுல சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை.
என்னைக்கு அந்த பாட்டை மறக்கியோ அன்னைக்கு தான் நீ விளங்குவ.
சார், எமோஷனல் ஆகும்போது தானா அந்த பாட்டு ஒலிக்குது, நான் என்ன பண்ண முடியும் சார்?
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டுல நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும்.
எந்த முட்டா பேட்டை சொன்னது இதை நொட்டும் நல்லது.
ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியை பாடி செஞ்சுட்டு போறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நமக்கு எதுக்குடா வம்பு? இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
தலைவா, இந்த மண்ணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தலைவா. ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுல இருக்கீங்க?
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
டெல்லி போனா ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்புற ஆள் நான். அதனால எதுவும் கவலைப்படாதீங்கன்னா இங்க தான் உங்க முன்னாடி சுத்திட்டு இருப்பேன். அண்ணா
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே.
ஆனா அவங்களுடைய தலைமை தொடரணும்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள், அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாமே ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க, பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி
அண்ணே
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பேசுவோண்ணே, பேசுவோண்ணே, அதுக்கான நேரம் காலம் இருக்கு, பேசுவோண்ணே.
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் பிஜேபி
தலைவா, அதெல்லாம் அடுத்த வருஷம் நல்லா பண்ணுவாங்க தலைவா.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இஸ்லாமியர் சொத்தை எல்லாத்தையும் பிடுங்கியிருக்காங்க, அதுல பங்கு போட்டிருக்காங்க. உங்க சொத்தை பிடுங்குனா நீங்க சும்மா இருப்பீங்க. நிருபரை கை நீட்டி அவ்வளோ ஆவேசமா கேட்டிருக்காரு.
அந்த ராஸ்கல் யாரு? எனக்கு தெரிஞ்ச அவன் கோமாளியா இருப்பேன். அவன் தலைவராக இருக்க வாய்ப்புல. அவன் யாரு? அவன் பேர் என்ன?
இவன்டா.
ஆமாடா, இவன்டா.
எவன்டா?
புஸ்ஸி ஆனந்த்.
ஓ, தவக்கா கட்சியா? விஜய் கட்சியோட பொதுச் செயலா இருக்கக்கூடிய புஷி ஆனதுக்கு எனக்கு தெரிஞ்சு புத்தியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அந்த பேட்டி நானும் பார்த்தேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல, உனக்கு நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியல, நல்லா அந்த பேட்டி எடுத்து கவனிங்க.
எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்?
நிருபர் கேட்கிறார், என்ன சார் பாதிப்பு? நீங்க என்ன பாதிப்புன்னு கேட்கிறீங்க, அந்த பாதிப்பு இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அப்போ உனக்கு தெரியாது.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
கேட்டா அதெல்லாம் சொல்ல வடிவேலு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு எதையுமே படிக்காம காலத்துல போராட்டம் நடத்தி கிளம்பி வந்திருக்கேன். அதுல என்ன பண்ணிருக்கேன், இஸ்லாமியெல்லாம் பாதிப்பு சொல்லிட்டே வேலை முடிஞ்சிருச்சு.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
பேட்டி கொடுக்குறியே அறிவு கேட்டவனே, அந்த பேட்டி கொடுக்கும்போது ஏதாவது படிச்சுட்டு அந்த பில்லை பத்தி படிச்சுட்டு அதோட வரலாறு படிச்சுட்டு வந்து பேட்டி கொடுக்குமா இல்லையா? என்ன ஏதுன்னே தெரியாம இஸ்லாமியர்லாம் பாதிக்கப்படுறாங்க. உங்க சொத்தை புடுங்க விடுவியா? யார் சொத்தெல்லாம் இப்ப புடுங்கினா?
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்னை நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன்.
அறிவு இருந்தா அப்படி பேசியாங்க. அது இந்த புசியானது கேட்கிறேன், யார் சொத்தை இப்ப புடுங்கினாங்க? உனக்கு ஏதாவது புத்தின்னு ஏதாவது இருக்குதா? இல்ல மூளை வளர்ச்சி கம்மியா வாழ்றியா? இல்ல விஜய் தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துக்கிறீங்க? ஏதாவது படிச்சுட்டு வந்து பேசுறேன்னா பேசு, இல்லைன்னு பேசாத.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
இவனை பொதுச்செயலா வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி தற்கூரிகளை பொதுச்செயலா வச்சுக்கிட்டு கட்சி நடத்த வச்சுக்கவேன். தற்கூரிகளுக்கு வேணா தலைவரா இருப்பானா தவிர நிச்சயமா இந்த ஆளா தலைவனே கிடையாது.
உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
இஸ்லாமிய சொத்தை தன்வசப்படுத்த போறதோ அந்த பில்லை எந்த இடத்துல இருந்துச்சுன்னு காட்ட முடியுமா? புஷியானது கட்சியை கலைக்க ரெடியாம அரசியல் விட்டு போக தயாரா அந்த ஆளு? பைத்தியக்காரத்தனமா இருக்குது பேசுறது.
இவ்வளவு நேரம் பேசி எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
எதற்கு போராட்டம் செய்யறனே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டுல போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தவெக. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு?
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.